இதுவரையில் நம்ம அரப்ஸ் பற்றி பார்த்தோங்க. 4 நபர்கள் வந்து தௌஹீதில் இருந்தாங்க, ஹனீஃபியா மார்க்கத்தில் இருந்தாங்க. இப்போ நம்ம நான் அரப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சல்மான் அல் ஃபார்சி ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் மஜூசிகளின் மார்க்கத்தில் அவர் இருந்தார். அதாவது நெருப்பு வணங்கியாக இருந்தார். அவரும் அவரது குடும்பமும் அவங்களுடைய சமுதாயத்துடைய மதத்தை அவங்க பின்பற்றிட்டு இருந்தாங்க. பின்னாடி அவங்களுக்கு வந்து தூய கிறிஸ்தவம் கிடைக்கிறது. தூய கிறிஸ்தவம் என்றால் அல்லாஹுவை தான் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் வணங்கி இருந்தாங்க தூய கிறிஸ்தவர்கள். இயேசுவை வந்து, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமை வந்து ஒரு தூதராக தான் அவங்க பார்த்தாங்க. பிற்காலத்துல தான் வந்து நிறைய திருத்துவ கொள்கை இதெல்லாம் வந்து அது மாசுபட்டது என்று நமக்கு தெரியும். பிறகு அவங்களுக்கு ஒரு நாள் தெரிய வருகிறது, இதுதான் சரியான மார்க்கம், தௌஹீதுடைய மார்க்கம் என்று தெரிந்தது. அதன் பிறகு அவங்க என்ன செய்றாங்கன்னா அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு கன்வெர்ட் ஆயிட்டு பிறகு அவங்க என்ன செய்றாங்கன்னா ஷாமை நோக்கி படையெடுக்கிறார்கள். ஷாமுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல பாதிரியாரை பார்க்கறாங்க. ஆனால் அவர் வந்து மக்கள் மத்தியில மக்களுடைய பணத்தை திருடக்கூடியவராக, சுருட்டக்கூடியவராக இருந்தார். பிறகு அவருடைய மரணத்துக்கு பிறகு இன்னொரு ஒரு நபரிடம் அவர் போறாரு, ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறாரு, மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார். அவர் வந்து ஒரு சாலிஹான மனிதராக இருந்தார். அடுத்து சல்மான் அல் ஃபார்சி ஈராக்கு போனாங்க. அங்கேருந்து வந்து நசீபைனுக்கு போனாங்க. அதன் பிறகு அமோரியாவுக்கு போனாங்க. அப்போ மாடர்ன் டே டர்க்கி, இப்போ அமோரியா என்பது மாடர்ன் டே டர்க்கியாக இருக்கிறது. எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. ஒவ்வொரு இடத்திலும் வந்து சாலிஹான மனிதர் அவருக்கு வந்து ஆசிரியராக கிடைக்கிறாங்க பாதிரிமார்கள். அங்கே எல்லாம் அவங்க படிக்கிறாங்க. இறுதியாக ஒருத்தர் மரணிக்க போகும்போது, இதன் பிறகு எனக்கு தெரிந்து வேறு யாரும் நல்ல ஒரு மனிதராக வாழ்வதாக எனக்கு தெரியல பாதிரியார்கள், நீங்க என்ன செய்யணும், நபியுடைய வருகை நெருங்கி விட்டது, அதனால் நீங்க வந்து அரேபியாவுக்கு போங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க, வழிகாட்டுறாங்க. பிறகு அவங்க வந்து மதீனாவுக்கு கொண்டு வரப்படுறாங்க சில பல காரணங்களால். அதெல்லாம் நம்ம வந்து சல்மான் அல் ஃபார்சி ரதியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுல பார்த்துருக்கோம். நம்ம கூட நம்ம சேனல்ல வந்து அவங்களுடைய வரலாறும் அதிலிருந்து 200 படிப்பினைகளும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. பிறகு நபிகளார் அவங்களுடைய ஊருக்கு வந்த பிறகு நபிகளாரை போய் சந்திக்கிறாங்க, அந்த செய்திகளை சொல்றாங்க, நபிகளாரை கட்டி அணைக்கிறாங்க, அழுகுறாங்க, முத்தமிடுறாங்க. பிறகு சல்மான் அல் ஃபார்சியை உங்களுடைய வரலாறை சஹாபாக்களுக்கும் சொல்லுங்கள், அவர்களும் அவங்க வந்து நிறைய படிப்பினை பெறுவாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் அவங்களுடைய ஷார்ட்டான வரலாறு. சரி, இதுல இருந்து நம்ம எப்படி பெனிஃபிட் ஆவறது தற்காலத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போதும் சத்தியத்தை தேடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்ம இஸ்லாத்தில் இருந்தாலும் இஸ்லாத்துல இன்னும் எப்படி பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு பெர்ஃபெக்ஷனை அடையணும் என்பதற்காக சத்தியத்தை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆத்தென்டிக்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு முறையும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டிய இருக்கணும். நம்ம ஒரு ஸ்டெப் அல்லாவின் பாதையில எடுத்து வச்சா அல்லாஹ் நம்மளை என்ன செய்யறான், 10 ஸ்டெப் நம்மளை நோக்கி வரான். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும். அதுதான் நிறைய பேர் செய்யறதில்லை. இரண்டாவது முக்கிய படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில முஸ்லிம்கள் தவறு செய்வதனால இஸ்லாத்தையே நம்ம வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடக்கூடாது. ஏனென்றால் நம்ம பார்த்தோம் முன்னாடி முதல் பாதிரிமார் என்ன செஞ்சாரு, ஒரு நல்ல மனிதராக மக்களிடம் காட்டிக்கொண்டு மறைவில் என்ன செஞ்சாரு, பல தவறுகளை செய்தார், அவருடைய பணங்களை சூறையாடினார். சரிங்களா? இதனால வந்து மக்களுடைய நிலையை பொறுத்து மார்க்கம் வந்து அளவுகோல் ஆக்கப்படுறது கிடையாது. சரிங்களா? அந்த மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை கொண்டுதான் அது அளவுகோல் ஆகும், சத்திய மார்க்கமா அசத்திய மார்க்கமா என்று. ஸோ அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, விரக்தி அடைஞ்சிட்டு அப்படியே போயிடல மார்க்கத்தை விட்டு. சல்மான் ஃபார்சி அடுத்து நல்ல மனிதர் யார் என்று தேடி போறார். அப்படிதான் அந்த தேடுதல் நமக்கு இருக்கும். நம்ம ஒரு ஆலிமிடமோ ஒரு ஷேக்கிடமோ படிக்கிறோம், அவரிடம் தவறுகளை காண்கிறோம், நம்மளால் தடுக்க முடியவில்லை, நம்ம வேற ஒரு நல்ல ஷேக் கிட்ட போய் நம்ம படிக்க வேண்டும். மூன்றாவது ஒரு படிப்பினையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய புதிய சகோதரர்கள், ரிவர்டட் சகோதரர்களுக்கு நம்ம எல்லா விதத்திலும் ஹெல்ப் பண்ண வேண்டும். வெறும் தாவா செய்வது லிப் சர்வீஸ் கிடையாதுங்க. மேலும் அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை அமைத்து கொடுப்பது, மேலும் அவங்களுக்கு ஒரு தோழரை போல என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம வந்து செய்து கொடுக்க வேண்டும். நீங்க நிறைய பேர் பார்க்கலாம், ரிவர்ட் ஆகி வர்ற வரைக்கும் தான் அவங்களுடைய வேலை. ரிவர்ட் ஆகி வந்துட்ட பிறகு அவங்கள சரியான ஃபாலோ பண்றதில்லை. அதனால அவங்களுடைய மார்க்கத்துக்கே சில பேர் போய்விடுகிறார்கள். அடுத்தது நமக்கு ஒரு சத்தியம் தெரிந்து விட்டது என்றால் அதற்கான ஆதாரத்தை நாம் தேட வேண்டும். சல்மான் அல் ஃபார்சி பாருங்க, அவங்களுக்கு அவங்களுடைய ஆசிரியர் என்ன சொன்னார்னா, நபித்துவ முத்திரை இருக்கும், நீங்க நபியாக ஒரு நபரை பார்க்குறீங்கன்னா அவங்க முதுகுல ஒரு முத்திரை இருக்கும், நபித்துவ முத்திரை என்று சொன்னாங்க. அவங்க வெறுமனே அவங்க கேட்டதை அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றவில்லை, மாறாக அதற்கான முயற்சி செய்கிறாங்க, அதை காண்கிறார்கள். அந்த ஆதாரத்தை கண்ட பிறகு என்ன செய்றாங்க, இவர்தான் நபி என்று முடிவெடுக்கிறார். ஸோ இதை கொண்டு எப்படி செய்ய வேண்டும்? நம்மளுடைய ஹஸ்ரத் சொல்லிட்டாரு, நம்ம ஊர்ல ஆலிம் சொல்லிட்டாரு, அப்படியே நம்ம வந்து கண்மூடித்தனமாக பின்பற்றுவோம் கிடையாது. அசத்தியத்துல விழுந்துருவீங்க பல நேரங்கள்ல. ஸோ ஆதாரத்தை கேட்கக்கூடிய விஷயத்தை நம்ம முற்படுத்த வேண்டும். அந்த ஆதாரத்தை எப்படி புரிந்து கொள்வது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நிறைய பேர் இன்னைக்கு அவங்களுடைய ஆசிரியரை பின்பற்றுவோம் கண்மூடித்தனமா என்று நிறைய பேர் வழிகேட்டில் போய்விட்டார்கள் என்பது நமக்கு நல்லாவே தெரிந்த விஷயமாக இருக்கிறது.